அதிகமான மக்கள் இல்ல மாஷா அல்லாஹ், அதிகமான மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்குமெண்டா, தன்னிடம் இல்லாத விஷயங்களை நினைச்சு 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 நொந்து போய் ஒரு கட்டத்துல அப்படியே அல்லாஹ் மீது கொஞ்சம் வெறுப்பு வர மாதிரி நடந்து கொள்ற நிலையை நம்ம பார்க்கிறோம். வார்த்தையில வெளிப்படும். நம்மகிட்ட இருக்கிறதை யோசிச்சு பாருங்க. இருக்கிறதை யோசிச்சா உள்ளத்துல வந்து அமைதி வரும். அந்த அமைதி நன்றி உணர்வை ஏற்படுத்தும். அந்த நன்றி உணர்வு ஏற்பட்டா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சு கொண்டு இருக்கும். புரியுதா? அந்த இந்த கன்செப்டை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நாம எப்பயும் அது என்கிட்ட இல்லாத பத்தி யோசிச்சா குறை மனப்பான்மை வரும். குறை மனப்பான்மை வந்தா நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்படும். நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்பட்டால் அல்லாஹ்வுடைய அதாபு வரும். அதாபு எப்படி வரும்? உள்ளத்துக்கு வரும். உங்களுக்கு தாரதுல தடை செய்வதன் மூலமாக வரும். அவ்வளவுதான் அவங்க சொல்றது. அப்ப அல்லாஹ் சொல்றான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். சுக்ர் இருந்தா அல்லாஹ் அதிகப்படுத்துவான். வலைன் கஃபர்தும், சொல்லுங்க, நீங்க புறக்கணித்தால், இந்த குஃபுர்னு சொன்னால் என்ன? இந்த இடத்துல குஃப்ரானு நிஅம், நியமத்துக்களை கண்டுகொள்ளாம இருப்பது, அதை புறக்கணிக்கிறது, நன்றி செலுத்தாம இருந்தால் இன்ன அதாபி லஷதீத், இந்த அதாப் வந்து கடுமையாக இருக்கும். அப்ப எனவே ஒரு மனிதன் தனக்கு வழங்கப்பட்ட ஆயிரம் அருள்களுக்கு நன்றி செலுத்த மறந்துவிட்டு யாரோ ஒருவருக்கு அல்லாஹ் ஏதாவது ஒண்ணு விசேஷமா கொடுத்திருந்தா அதை பார்த்து எனக்கு அது கிடைக்கலையே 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 நொந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மறந்து விடுகிறான். ஆனா அவனுக்கு இல்லாத ஆயிரம் அருள் இவன்ட்ட இருக்கும். புரியுதா?